பத்துர் புக்கிரந்துண்டு பல பதிகம் பாடி பாவயரை கிரி பேசி படிராய் திரிவி செத்தார்தம் எழும்ப
செத்தார்தம் எலும்பணிந்து சேவேரி திருவி செல்வத்தை மறைத்து வைத்து எனக்கு ஒரு நாள் இறங்கி
முத்தாரம் இலங்கி மிளிர் மணி வயிற கோவை அவை பூண தந்தருளிமைக்கினிதானாரும்.
கத்தூரி கமல் சார்ந்து பணி தருள வேண்டும் கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீரே.
வேம்பினோடு தீங்கரும்பு விரவியனை தீற்றி விரித்தி நான் உமை வேண்ட துருத்தி புக்கதிருந்தேன்.
பாம்பினோடு படர் சடைகள் அவை காட்டி வெருட்டி பகட்ட நான் ஒட்டுவனோ பலகாலம் உழன்றே.
செம்பினோடு செங்கழுனி தன் கிடங்கில் திகழும் திருவாரூர் புக்கிருந்த தீவண்ணர் நீரே.
காம்பினோடு நேத்திரங்கள் பணிந்தருள வேண்டும் கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீரே.
உண்பதோர் இளகாமை பொறுவிடை ஒன்றேறி பொல்லாத வேடம் கொண்டு எல்லாரும் காண
பான் பேசி படுதலையில் பலி கொள்கை தவிரி பாம்பினோடு படசடை மேல் மதி வைத்த பண்பே.
வீண் பேசி மடவார்கை வெள்வளைகள் கொண்டால் வெற்பறையன் மடப்பாவை பொறுக்குமோ சொல்லீர்.
காண்பிணிய மணி மாடம் நிறைந்த நெடுவீதி கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீரே.
விட்டதோர் சடைதாழ வீணை விடங்காக வீதி விடையேறுவீர் வீணடிமை உகந்தீர்.
துட்டராயின பேகள் சோழ நடமாடி சுந்தரராய் தூமதியம் சோடுவது சுவண்டே.
வட்டவார் குழல் மடவார் தம்மை மயல் செய்தல் மாதவமோ மாதிமையோ வாட்டமெல்லாம் தீர
கட்டியமக்கீவதுதான் எப்போது சொல்லி கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீரே.
மிண்டாடி திரு தந்து வெறுப்பனவே செய்து வினை கேடு பல பேசி வேண்டியவா திரிவி.
தொண்டாடி தெரிவேனை தொழும்பு தலை கேற்றும் சுந்தரனே கந்த முதல் ஆடை ஆபரணமோ.
பண்டாரத்தே எனக்கு பணி தருள வேண்டும் பண்டு நான் பிரமாணம் ஒன்றுண்டெனும்மை.
கண்டார்க்கும் காண்பரிதாய் கனலாகி நிமிர்ந்தீர் கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீரே.
இலவ இதழ் வாயுமையோடெரு தேரி இசைபாட இடு பிச்சை கெச்சம்போது.
பல அகம்பு குழி தருவிற்பட்டோடு சாந்தும் பணி தருளதிருக்கின்ற பரிசெல்ல படிரோ.
உலவுதிரை கடல் நஞ்சை அன்றமரர் வேண்ட உண்டருளி செய்து மக்கிருகுணாது இடவே.
கலவமயில் இயலவர்கள் நடமாடும் செல்வ கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீரே.
தூசுடைய அகலல் கொள் மொழியால் ஊடல் தொலையாத காலத்தோர் சொற்பாட வந்த
தேசுடைய இலங்கையர் கொன்வர எடுக்க அடர்த்து திப்பிய கீதம் பாட தேரோடு வாழ் கொடுத்தேன்.
நேசமுடையடியவர்கள் வருந்தாமை அருந்த நிறைமறையோர் உரை வீழி மிளைதலில் நித்தம்.
காசருளி செய்தேரென்றென கருள வேண்டும் கடல் நாகை காரோணம் மேவேருந்தீரே.
மாற்றமேல் ஒன்றுரையிர் வாழானீர் மகிழ்ந்தீர் வாழ்விப்பன் என ஆண்டிர் வழியடியன் உமக்கு.
ஆற்றவேல் திருவுடையினல் கூர்ந்திரல்லி அணியாரு புக பெய்த அருணிதிய மதனில்.
தோற்றமிகு முக்கூற்றில் ஒரு கூறு வேண்டும் தாரீரில் ஒரு பொழுதும் அடியடுக்கல் ஒட்டேன்.
காற்றனைய கடும்பரிமாயேறுவது வேண்டும் கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீரே.
மண்ணுலகம் விண்ணுலகம் உம்மதே ஆட்சி மலையரையன் பொற்பாவை சிறுவனையும் தேரேன்.
எண்ணிலே உன் பெருவயிரன் கணபதி ஒன்றறியான் எம்பெருமனிது தகவோயம்பை அருள் செய்யே.
திண்ணனையன் உடல் விருத்தி தாரீரே ஆகில் திருமேனி வருந்தவே வளைக்கின்றேன் நாளை.
கல்லறையன் கொடும்பாடன் என்றுரைக்க வேண்டா கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீரே.
மரியேறு கரதலத்திர் மாதிமையல் உடையீர் மாநிதியம் தருவன் என்று வல்லீராய் ஆண்டீர்.
இரு பேசி கேள்வேளோர் புக்கிருந்திரடிகேள் கிரி உம்மல் படுவேனோ திருவானை உண்டேன்.
பொறிவிரவு நற்புகர்கொள் சொற்குழிகை மேலோர் பொற்பூவும் பட்டிகையும் புரிந்தருள வேண்டும்.
கரிவிரவு நெய் சோறு முப்போதும் வேண்டும் கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீரே.
வன்மயத்த மொழி பறவை சங்கிலிக்கும் எனக்கும் பற்றாய பெருமானே மற்றாரை உடையேன்.
உள்மயத்த உமக்கடியன் குறை தீர்க்க வேண்டும் ஒளி மொத்தம் பூனாரம் உள்பட்டும் போவுமோ.
கண்மயத்த கத்தூரி கமசாந்தும் வேண்டும் கடல் நாகை காரோணம் மேவியிருந்தீர் என்று.
அள்மயத்தல் அணி நாவல் ஆரூரன் சொன்ன அருள் தமிழ்கள் இவை வல்ல அமருலகாழ்பவதே. ஏ
நூத்தி ஒன்றாவது பதிகம்.
பிற்சிற்கை. பொன்னாம் இதழி விரைமத்தம் பொங்கு கங்கை புரிசடை மேல் உன்னாரவம் மதியம் சென் சென்னி வைத்தல் மூர்க்கன்றே துன்னா மயூரம் சோலைதோறும் ஆட தூர துணை வண்டு தெல்னா என்னும் தெல்நாகை திருக்காரோணத்திருப்பீரே பறைக்கை வேழம் புரி தும்மரல் நடமாட்டானால் மனை தோறும் இறக்கை ஒழியீர் வழி அருகில் ஒற்றை விற்று நெல் கொள்வி முறைக்கை பவள கால் காட்ட மூரிச் சங்கத்தொடு முத்தம்
நம் ஒரு நடமாட்டானால் மனைதோறும் இறக்கை ஏற்றை விற்று நெல் கொள்வே. தென்னாகை திருக்காரோணத்து இருப்பீரே
நாகை இருப்பீரே புல்லும் பெருமே விடை புணர சடைமேல் ஒரு பெண் புகவைத்தீர்
புணர எல்லாம் தோறும் பழியென்றால் இறக்க இடுவார் இடுவாரே.
இறக்க இடுவார் இடுவாரே. முல்லை முறுவல் கொடியெடுப்ப முல்லை முகம் மோதிரம் காட்ட
செல்லும் புறவில் தென்னாகை திருக்காரோணத்து இருப்பீரே.
திருக்காரோண திருப்பீரே மாண்டார் எலும்பும் கலும்பும் எல்லாம் மாலையாக மகிழ்ந்தருளி
போத்தார் பொறியாடரவாமை புறமூன்றெரித்து பொருளாக
தூண்டா விளக்கு மணிமாட வீதி தோறும் சுடர் உய்க்க
சேல்தார் புரிசை தென்னாகை திருக்காரோ திருப்பீரே.
திருக்காரோண திருப்பீரே ஒருவர் ஒருவர் அரிதாகில் உடைவள் தலை கொண்டூர் ஊரல்
இருவர்க்கு ஒருவர் இறந்துள்ளார் எளிரே சொல்லீர் எத்தனையுமோ.
பருவல் கனகம் கற்பூரம் பகர்ந்த முகந்து பப்பரவ தெருவில் சிந்தோ
தெருவில் சிந்தும் திருக்காரோணத்து இருப்பீரே.
திருக்காரோண திருப்பீரே. ஓடை உடுத்த காதுடையீர் சோலை உடுத்து சோம்பாதே.
ஆடை உடுத்து கண்ட கார் அழகிது அன்றே அரிது அன்று.
அழகிது அன்றே ஓடை உடுத்த குமுதமே உள் தம் கை மறிப்ப புறம் கையனம் ஏடை உடுத்தும்
சேடை உடுத்தும் தென்னாகை திருக்காரோண இருப்பீரே.
திருக்காரோண திருப்பீரே. கடுநல்குண்டு இறக்கவே கண்டம் கருத்தது இக்காலம்.
விடும் நல்சுண்டு நாகத்தை வீட்டில் ஆட்டை வேண்டானே.
கொடுமஞ்சுகள் நோய் நெடுமாடம் உலவு மணி மாளிகை குழாம் இடுமில் இதை சூழ்
கெடுமில் சிதை சோழ் தென்னாகை திருக்காரோணத்து இருப்பீரே.
திருக்காரோண திருப்பீர். பள்ளம் பாரும் அருங்குணலை சூட்டி பெண் ஓர் பாகமா
வெள்ளை நீரே பூசுவீர் ஏயும் விடையும் பாயுமே.
தொல்லையாம் நல் கரத்தாளே சுமந்து வங்கம் சுங்கமிட.
தெள்ளும் வேலை தென்னாகை திருக்காரோண
மத்தம் கவரும் மலர் கொன்றை மாலை மேல்மால் ஆனானை.
பொய்த்தங்கு அவரும் முறை செய்தால் உமக்கே அன்றே பழி உரையே.
அவரும் முத்தம் கவரும் நகையிளையார் மூரே தானை முடிமன்னர்.
சித்தம் கவரும் தென்னாகை திருக்காரோணத்து இருப்பீரே.
திருக்காரோண மறையன்றாலில் கீழ்நால்வர்க்கு அளித்தீர் கழித்தார் அதில் மூன்றும்.
இறையில் எரித்தி ஏழுலகும் உடையாரிருந்து ஓன் இனிதேதான்.
யாரிறந்து திரை கொண்ட மரர் சிறந்திரைஞ்சி திருக்கோபுரத்து நெருக்கமல்லர்.
சிறை வண்டரையும் தென்னாகை திருக்காரோண இருப்பீரே.
திருக்காரோண திருப்பீரே. ஏறார் வீதி தென்னாகை திருக்காரோண திரையானை.
நீரார் மாட திருநாவலூர் கோன் சிறந்த வல் தொண்டல்
ஓர் சிறந்த ஆரால் போருரை செய்த அன்றோடன்றும் அறிவார்கள்.
ஆரார் முலையாள் உமை கணவல் அதிக இருப்பார் வானகத்தே.
உமை கணவன் ஏ.